الله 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 ما لنا مولى سوى الله الله الله.
நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குடும்பத்தார்களை பார்க்க முடியாத தொலை தூரத்தில் சென்ற பிறகு தன்னுடைய குடும்பத்தார்களை எந்த திசையில் விட்டு சென்றார்களோ அந்த திசையை நோக்கி திரும்புகிறார்கள். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய இரு கரங்களை தன்னுடைய ரப்பிடத்திலே ஏந்தி துஆ செய்தார்களாம். அந்த துஆ திருக்குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி ஸரஇன் இந்த பைத்திகல் முஹர்ரம். என்னுடைய இறைவா, என்னுடைய குடும்பத்தை உன்னுடைய சங்கையான வீட்டிற்கு அருகே அவர்களை குடியமர்த்தி வைத்திருக்கிறேன். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? விவசாய நிலம் இல்லாத ஒரு பகுதி. உண்ணுவதற்கோ பருகுவதற்கோ எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லாத ஒரு பகுதியிலே என்னுடைய குடும்பத்தார்களை குடியமர்த்தி இருக்கிறேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, என்னுடைய இறைவனே, அவர்கள் தொழுகையை சரியான முறையில் கடைபிடிப்பதற்காகவும் அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காகவும் அவர்களை உன்னுடைய வீட்டிற்கு அருகே குடியமர்த்தி வைத்திருக்கிறேன். ஃபஜஅல் அஃஇததம் மினன் நாசி தஹ்வீ இலைஹிம், மக்களில் ஒரு சாராரின் ஒட்டுமொத்த உள்ளங்களும் அவர்களின் பால் சாய்ந்திடச் செய்வாயாக. வர்சுக்ஹும் மினஸ் சமராத், அவர்களுக்கு காய்கனி வர்க்கங்களிலிருந்து நீ அவர்களுக்கு ரிஸ்க் உணவு வழங்குவாயாக. லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக ஆகக்கூடும் என்று நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.